அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவி வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா, பாவிகளையே அழைக்க வந்தேன். இப்போ Mathew இந்த காரியத்தை குறித்து Mathew 9ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா வாசிக்கிறேன். பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதின் கருத்து இன்னதென்று போய் கற்றுக்கொள்ளுங்கள். நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன் என்றார். இப்போ நம்மளுடைய காரியத்தில் பார்த்தீங்கன்னா, அநேக காரியத்தில் நம்மில் அறிந்து கொள்ளப்பட்ட சகோதரனாவது சகோதரியாவது உலகபூர்வமான ஒரு காரியமாக பாவங்களை செய்திருப்பார்கள். நம்முடைய பார்வையின் மூலியமாக அவங்க செய்கிற காரியங்கள் நமக்கு முன்பாக வந்து நிற்கும். அப்போது நம்ம அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தினுசாகன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பார்வை, நம்முடைய கண்ணோட்டம் வேறு விதமாக தான் இருக்கும் அவர் மீது. இந்த காரியத்தில் அவர் சொல்கிறது, பாவிகள் மனம் திரும்புவதற்காக தான், மனம் திரும்பி இருக்கு, நான் அதுக்கு தான் நான் அழைக்க வந்தேன் என்றார். இப்போ நம்மளுடைய பார்வைகளின்படி பார்க்கும்போதும் பார்த்தீங்கன்னா, இங்கே நம்ம ஒன்றே ஒன்றே உணர்ந்தால் போதும். முதலாவது, அவன் பாவி என்று அறிந்தவர் அவர். அதே போல் அவர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்றே பரலோகத்திலிருந்து இறங்கி வந்ததும் அவர்தான். அந்த பார்வையிலே நாம் என்ன நியாயம் தீர்ப்போம் என்றால், நான் பரிசுத்தமாகிவிட்டோம், அவன் பாவியாக கண்ணோட்டத்தை நாம் காணும்போது வரும். ஆனால் அங்கே என்ன சொல்கிறாருன்னா, நான் அவர்களை மீண்டுமாக பரிசுத்தமானங்களாக்கி நான் மீண்டும் அவர்களை பரலோகத்துக்கு கொண்டு செல்வதற்காக தான் நான் பரலோகத்திலிருந்தே இறங்கி வந்தேன் என்கிறார். அப்போ நம்முடைய பார்வையிலும் சரி, நம்முடைய பார்வையிலேருந்து எப்படி என்னன்னா, அந்த கிறிஸ்துவ எந்த பார்வையில் பார்க்கிறாரோ அதே பார்வையின்படியாக தான் நாமும் அதை காணும்படியாக பரிசுத்தாவி வெளிப்படுத்துகிறார். நாமும் உலக நீதிப்படி பார்க்கும்போது நாமும் ஒரு நாள் அவர்கள் போல்தான் இருந்தோம். அதே கிறிஸ்து தான் நம்மளை மாற்றினார். அந்த ஒரு காரியம் நம்ம உள்ளத்தில் இருந்தாலே போதும். ஒருவரையும் நாம் நியாயம் தீர்க்கவுள்ளாக நாம் அந்த இடத்துல எண்ண மாட்டோம். அதனால் இந்த காரியத்தில் வேறு என்ன சொல்கிறார்னா, பரிசுத்த ஆவியானவர் இந்த வார்த்தையின் மூலமாக எல்லாருமே பாவிதான், எல்லாரும் பாவியாக இருந்தவர்கள் தான். இயேசு கிறிஸ்துவும் சொல்கிறார், என்னை நல்லவன் என்று நீ எப்படி சொல்கிற? நல்ல போதகரேன்னு ஒரு சொல்லிடுவார். என்னை நல்லவன் என்று எப்படி சொல்கிற? பிதா ஒருவரை தவிர ஒருவரும் இல்லையே. அப்போது இயேசு கிறிஸ்துவும் பாவியா என்றால் இல்லை. பாவி என்றும் நீதிமான் என்றும் பரிசுத்தவன் என்றும் எல்லாம் தீர்மானிக்கிறது பரலோகம்தான். அதனால் நாம் அல்ல, இதனோட உள்ளான காரியத்தை தான் நம்ம ஆண்டவரை இயேசு கிறிஸ்து சொல்கிறார். பரலோக பரமபிதாவை தவிர ஒருவரும் நல்லவர் இல்லையே, அவர் தீயோர் மீதும் நல்லோர் மேலேயும் மழையை பெய்ய பண்ணுகிறாரே. அந்த காரியத்தின்படி பார்க்கும்போது, நம்ம இந்த வார்த்தையின்படி பார்க்கும்போது நாமும் ஒரு காலத்தில் நம்ம அவர்கள் போல் தான் இருந்தோம். இன்று தேவன் நம்மை முழுமையாக மாற்றியிருக்கிறார். அதே போல் அவர்களையும் மாற்றும்படியாகவே தான் நம்ம சபையில் சேர்க்கிறார் என்ற அந்த ஒரு விசுவாசம் மாத்திரம் இருந்தால் போதும். இதுக்காக ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் பரிசுத்த வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.